Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை 47வது விடுகதை. விடுகதை 47. அதற்குரிய வினாவை நான் சொல்லிடுறேன். விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடை சரியானதா என்பதனை அறிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடை இருக்குது, அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய 47வது விடுகதைக்குரிய வினா, ஒரு வீடு இரு வாசல். ஒரு வீடு இரு வாசல், அதுதான் நண்பர்களே இன்றைய வினா. ரொம்ப எளிமையான ஒரு விடுகதை தான் அது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸாக எழுதி அனுப்பலாம். 47வது விடுகதைக்குரிய வினா மீண்டும், ஒரு வீடு இரு வாசல், அது என்ன? மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.